எல்லாருக்குமே வணக்கம். இப்போ myv3ads ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ அந்த கோல்டு மெம்பருக்கெல்லாம் வந்து பேமெண்ட் வந்து இன்னமும் வந்து போடலை. ஏன்னா போன வாரம் சனிக்கிழமையே வந்து கோல்டு மெம்பர் எல்லாத்துக்குமே வந்து பணம் வந்து போன வாரமே போடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு மெம்பருக்கு போடுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த அமௌண்ட் வந்து போன வாரம் எதுவுமே போடலை. சில்வர் மெம்பருக்கு போட்டதோடு அவ்வளோதான். பேமெண்ட் வந்து கோல்டு மெம்பருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ அந்த அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து போடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது திங்கள் செவ்வாய் அந்த 2 நாளில் வந்து கோல்டு மெம்பர் எல்லாத்துக்குமே வந்து அவங்கவுங்க பேமெண்ட் வந்து அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும் அப்படின்ற போல் சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து சனிக்கிழமெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க யூடியூப்பில், இந்த மாதிரி சனிக்கிழமை இன்னைக்கு வந்துடும், ஞாயிற்றுக்கிழமை வந்துடும் அப்படின்ற போலலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வரவே வராதுங்க. பேமெண்ட்டு கோல்டு மெம்பர் எல்லாத்துக்குமே நாளையிலேருந்து தான் வரும். நாளைக்கு திங்கக்கிழமையிலேருந்து தான் எல்லாத்துக்குமே பேமெண்ட் வரும். ஸோ செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டாக எல்லா கோல்டு மெம்பருக்குமே வந்து பேமெண்ட் வந்து போட்டு முடிச்சிருவாங்க. மார்ச் மாதத்தில் வித்ட்ராவல் போட்டவங்க எல்லாருமே இந்த வாரம் பேமெண்ட் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதுதான் கிடையவே கிடையாது. இந்த வாரத்தில் மார்ச் மாதம் போட்ட பெண்டிங் பேமெண்ட் யாருக்குமே இந்த வாரத்தில் வந்து கிரெடிட் ஆகாது. ஸோ இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற விதத்தில் எம்டி அவர்கள் வந்து புதன் வியாழனில் வந்து வீடியோ வந்து அவரே அஃபிஷியல் யூடியூப் சேனலில் வந்து போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சில பல காரணங்கள், இந்த மாதிரி சில பல பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து வீடியோ போட முடியல அப்படின்ற போல வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் புதன் வியாழனில் வந்து அவர் வந்து அஃபிஷியலாக வந்து அவரோட யூடியூப் சேனல்லே வந்து என்ன காரணம் என்ன ஏது இந்த பேமெண்ட் ரிலேட்டடாக வந்து ஒரு வீடியோ வந்து போகிறதா வந்து சொல்லியிருக்காரு. அது புதன் வியாழனில் அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றத வீடியோ வந்தால் தான் நமக்கே தெரியும். மித்தபடி இந்த மார்ச் மாதம் பெண்டிங் அமௌண்ட் எல்லாமே வந்து இந்த வாரத்துலேயே வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் யாருமே நம்ப வேணாம். ஸோ அந்த அமௌண்ட்டு வந்துடும், அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம கமிட்மெண்ட்டை வந்து பார்த்துக்கலாம், ஸோ நம்மளோட இஎம்ஐயை கட்டிக்கலாம் அப்படின்னு யாருமே வந்து ரொம்ப இது பண்ணாதீங்க, எதிர்பார்க்காதீங்க. மார்ச் மாதத்தில் நீங்கள் வித்ட்ரால் கொடுத்த அமௌண்ட் எதுவுமே இந்த வாரத்தில் வராது அப்படின்ற போல தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் இந்த அமௌண்ட்டெல்லாம் எப்போ வரும் அப்படின்றது வந்து தெரியல. எம்டி அவர்கள் வீடியோ போட்டால் தான் தெரியும். ஏன்னா நானுமே வந்து மார்ச் மாதம் வந்து வித்ட்ரால் போட்டிருக்கேன். ஸோ எனக்குமே வந்து இன்னும் அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகலை. ஆனால் நிறைய பேர் வந்து போன வாரத்தில் வீடியோ போட்டிருந்தாங்க. போன வாரம் சனிக்கிழமைக்குள்ளேயே எல்லாத்துக்குமே மார்ச் மாதம் யார் யாரெல்லாம் வித்ட்ரால் போட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சனிக்கிழமைக்குள்ளேயே பேமெண்ட் வந்துடும் போன வாரம் அப்படின்ற போல சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து போன வாரமே அந்த மாதிரி தான் வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ எனக்குமே ஒரு சில அப்டேட் அந்த மாதிரி வந்துருந்துச்சு. என்னாச்சு அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி கோல்டு மெம்பருக்கு தான் வந்து இந்த திங்கள் செவ்வாயில் வந்து போடுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மித்தபடி அடுத்து டைமண்டு க்ரௌன் இன்னும் இந்த 2 மெம்பர்ஸ் தான் வந்து பேலன்ஸு. இந்த 2 மெம்பருக்குமே வந்து இந்த வாரம் இந்த திங்கள் செவ்வாயில் வந்து கோல்டுக்கு போட்டாங்க அப்படின்னா அந்த பேலன்ஸ் 4 நாளில் வந்து டைமண்டுக்கு போட்டுருவாங்களா என்ன அப்படின்றது வந்து தெரியலை. ஸோ ஒருவேளை இந்த வாரத்திலேயே வந்து கோல்டு அடுத்த மீதி நாளில் வந்து அந்த 4 நாளில் வந்து டைமண்டுக்கு போட்டாங்க அப்படின்னா அடுத்த வாரத்தில் வந்து சிஎம்க்கு எல்லாத்துக்குமே பேமெண்ட் வர ஆரம்பிச்சிடும். பட் ஆனால் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. இந்த வாரத்தில் திங்கள் செவ்வாயில் வந்து கோல்டுக்கு போட்டுட்டு அடுத்த வாரம் தான் டைமண்டுக்கு போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இந்த 2-3 நாளாக ஒரு சில குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் மெயில் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மையாக பொய்யா அப்படின்றது வந்து தெரியல. ஸோ அது என்ன மெசேஜ் அப்படின்னா, இந்த மாதிரி ஆர்பிஐலேருந்து அப்ரூவல் வந்து கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிபில்ல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வந்து கொடுத்துட்டாங்க, பேமெண்ட் எல்லாத்துக்குமே வந்துடும் அப்படின்ற போல் இந்த ஒரு 2-3 நாளாக வந்து இந்த மாதிரி வாய்ஸ் மெயில் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்து நிறைய பேர் வீடியோவாகவும் வந்து மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து உண்மையாக என்னன்னு தெரியல.
பட் ஆனால் 2-3 நாளில் எல்லாத்துக்குமே பேமெண்ட் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையவே கிடையாது. ஏன்னா திங்கள் செவ்வாழை தான் கோல்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன டைமண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் தான் க்ரௌண்ட் இருக்குது. எனக்கு கிடைச்ச அப்டேட் படி கோயம்புத்தூர் ஜோனல் ஆஃபீஸுக்கு நிறைய பேர் போயிருக்காங்களாம். ஸோ அவங்க வந்து பேமெண்ட்டை பற்றி கேட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்க கொடுத்த ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஜூலை 10க்குள்ளே இந்த மார்ச் மாதம்லாம் வந்து வித்ட்ராவல் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்குலாம் பெண்டிங்கில் இருக்கும். அந்த அமௌண்ட் எல்லாமே வந்து ஜூலை 10க்குள்ளே வந்துடும் அப்படின்ற போல் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடையில ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி CM எல்லாருமே வந்து வித்ட்ராவல் கொடுத்துருப்பீங்க, 1.5 லட்ச ரூபா, 1.75 லட்ச ரூபா அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் கொடுத்துருப்பீங்க. இந்த அமௌண்ட் எல்லாமே வந்து ஜூலை 20க்குள்ளே வந்துடும் அப்படின்ற போல் கோயம்புத்தூர் ஜோனல் ஆஃபீஸில் வந்து சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ அவங்க நேர்லேயே உண்மையிலேயே போய் கேட்டிருக்காங்களா அப்படின்றது வந்து தெரியல. பட் ஆனால் குரூப்பில் இந்த மாதிரி நிறைய மெசேஜ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு எந்த மெசேஜ் வந்தாலுமே யாருமே முழுசாக அதை வந்து நம்ப வேண்டாம். எம்டி அவர்கள் கூடிய சீக்கிரம் அவருடைய பதில் என்ன அப்படின்றத அவர் வீடியோலேயே வந்து போடுவார். ஸோ அதை மட்டும் நம்பினா போதும். மித்தபடி யாரும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது எதுவுமே முழுசாக நம்ப வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய க்ரௌன் பேமெண்ட் அந்த மார்ச் மாதம் போட்ட பேமெண்ட்லாம் வந்துருச்சு அப்படின்ற போல் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் எதுவுமே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனால் வீடியோ மட்டும் போட்டுக்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் வந்து எனக்கு அமௌண்ட் வந்துருச்சு, எனக்கு 1 லட்ச ரூபா வந்துருச்சு, எனக்கு 1.5 லட்ச ரூபா வந்துருச்சு அப்படின்ற போல் வந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் பேமெண்ட் வந்து 2 மாதமாக நுப்பாட்டி இருந்தவங்களுக்கு மட்டும்தான் 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கிட்ட வரும். ஸோ அந்த மார்ச் மாதம் பெண்டிங் பேமெண்ட் போட்டவங்க யாருக்குமே 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலெலாம் வரவே வராது. ஏன்னா சீலிங் ரீச் பண்ணவங்களா இருந்தாலுமே அவங்களுக்கு மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 ரூபா, 50,000 ரூபா, 55,000 ரூபா இந்த ரேஞ்சில் தான் வரும். பட் ஆனால் மார்ச் மாதம் நான் பேமெண்ட் கொடுத்துருந்தேன், ஸோ அந்த அமௌண்ட் எனக்கு வந்துருச்சு, 1.5 லட்ச ரூபா வந்துருச்சு அப்படின்ற போல் வந்து சொல்கிறாங்க. அது எப்படி மார்ச் மாதத்தில் வந்து பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க? அப்போ இனிமேல் நீங்கள் இந்த 2-3 மாதமாக ஏர்ன் பண்ண காசு தான் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா வரும். மார்ச் மாதம் போட்ட பெண்டிங் அமௌண்ட் எப்படி உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா வரும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. ஸோ அதிலிருந்து தெரியுது இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்னு. நிறைய பேர் வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு, க்ரௌனுக்கு வந்துருச்சு, டைமண்டுக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு போல் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது யாருமே நம்பாதீங்க. அந்த மாதிரி யாருக்குமே வந்து நிறுவனம் போடலை. அதாவது போட்டால் எல்லாத்துக்குமே தான் போடுவாங்க. ஒருத்தருக்கு போட்டு மீதி பேத்துக்கெல்லாம் போடாமலாம் இருக்க மாட்டாங்க. போட்டால் ஒரே அடியாக எல்லாத்துக்குமே வந்து போட்டுருவாங்க. அதனால் இந்த மாதிரி தேவையில்லாத வதந்திகள் எதையுமே வந்து நம்ப வேண்டாம். டைமண்ட் மெம்பர், க்ரௌன் மெம்பர் இந்த 2 பேருமே வந்து இனிமேல் வெயிட் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் எம்டி அவர்கள் என்ன சொல்கிறாரு ஏது சொல்கிறான்றதை பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த முடிவு எடுக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.